ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சித்ராவோட நிச்சயதார்த்தத்துக்காக எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா இந்த பக்கம் நம்ம சித்ராவோட மாப்பிள்ளை ஒரு பொண்ணை விரும்பினாங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு குடோனில் வந்து கட்டி போடப்பட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் இந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தியே ஆகணும், கல்யாணங்கிறதே நடக்கவே கூடாது, என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்து வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போ நம்ம கருணா வராங்க. இங்க பாரு, மறுபடியும் ஏதாச்சும் திட்டம் போட்டு இந்த நிச்சயதார்த்தத்துல ஏதோ குழப்படி பண்ணணும்னு நினைச்சேன், இவ்வளோ காலம் பொறுத்துட்டு இருந்த மாதிரி நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன், அவ்வளோதான், கடைசியில உன் அக்கா வாழ்க்கையும் உன் கைக்கு வராது, ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு கருணா வந்து இந்துவை திட்டுறாங்க. இங்க பாரு, இப்போ கூட உன் மனசாட்சி உன்னை உறுத்தல, அத்தனை பேருக்கு முன்னாடி சித்ரா கண்டவனோட ஓடி போயிட்டான்னு சந்தேகப்பட்டு அவளை அடிக்கிற அளவுக்கு போனா. ஆனா அந்த இடத்துல நீ தான் ஒரு அண்ணனா நின்று தடுத்து நிறுத்திருக்கணும். ஆனா அப்படி பண்ணியா? இல்ல இல்ல, எப்படி இருந்தாலும் உங்க அண்ணனுங்க புத்தி தானே உனக்கும் இருக்கும், கொஞ்சம் கூட அந்த பொண்ணு மேல பாசமே இல்லைல்ல உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இந்து கருணாவை போட்டு திட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு, அண்ணனுக்கு எது பண்ணா நல்லோம் எது பண்ணா கெட்டது எல்லாமே தெரியும், தேவையில்லாம நீ அவங்க குடும்ப விஷயத்துல தலையிடாத. இன்னைக்கு அண்ணி எல்லாரும் அடி வாங்குறதுக்கு முழு காரணமே நீ மட்டும்தான் என்கிற மாதிரி கருணா வந்து இந்துவை திட்டுறாங்க. சரி போதும் நிறுத்து, இங்க பாரு, உன் பேச்செல்லாம் கேட்க நான் தயாரா இல்லை, ஆனா இப்பவும் சொல்றேன், நீங்க பார்த்துருக்க மாப்பிள்ளை கெட்டவன், அவன் ரொம்ப மோசமானவன், நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அதுக்கு ஒரு நல்லவனா பார்த்து பேசி வைக்கலாம்ல, இப்படி கேடு கெட்ட ஒருத்தனுக்கு போய் நம்ம சித்ராவை பலி கொடுக்க பாக்குறீங்க பாருங்க, கண்டிப்பா நீங்க எல்லாரும் வருத்தப்படுவீங்க அப்படின்னுட்டு இந்து அங்கிருந்து போனதும் கருணா வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கடப்பத்திரத்தை வந்து மீட்க முடியலையே அப்படின்னு சொல்லி வீரா டீம் ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னதான் பண்றது, வேற வழி இல்லை, நம்ம ஊருக்கே கிளம்ப வேண்டியதான் அப்படின்னு போது விஜய் வராங்க. என்ன மாமா, அச்சோ எல்லாமே சிதைஞ்சு போச்சுல, இங்க பாருங்க, நீங்க தலைக்கீழ நின்று தண்ணி குடிச்சாலும் கண்டிப்பா உங்களால அந்த பத்திரத்தை எடுக்க முடியாது. அந்த கிருபா சொன்னதை கேட்டீங்கல்ல, 10 லட்சம் மாமா, 10 லட்சம், அந்த அட்வான்ஸ் 10 லட்சம் என்கிட்ட தான் இருக்கு, அதை நீங்க கொடுத்தா மட்டும்தான் அட்லீஸ்ட் பத்திரம் உங்க கைக்கு வாரத்துக்கும் வாய்ப்பே இருக்கு. ஆனா உங்களால ஒரு 10 ரூபா கூட புரட்ட முடியாது, என்ன பண்றது, கடையும் கிடைக்காது காசும் கிடைக்காது, இப்படி நின்று கஷ்டப்படுறத நம்ம ஊருக்கே போறது தான் பெட்டர். அதனால நீங்க ஊருக்கே கிளம்புங்க, நான் நிச்சயதார்த்தம் முடிச்சதும் கடப்பத்திரத்தை கொடுத்து கடையை வித்துட்டு கோடிக்கணக்கான பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வரேன், அதுல வேணும்னா 5-10 கொடுக்குறேன், பொழைச்சு போங்க அப்படின்னு விஜய் சொன்னதும் உடனே மாற அந்த இடத்துல ராகவ் கோவப்படுறாங்க. ஏய் ரொம்ப ஆடாதடி, இங்க பாரு, கண்டிப்பா சொல்றோம், இன்னைக்கு விடியறதுக்குள்ள பத்திரத்தோட தான் வருவோம், அப்ப இருக்குடி மவளே உனக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மாறன் வீரா எல்லாரும் மிரட்டிட்டு இருக்காங்க விஜய. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு விஜய் அங்கிருந்து போயிடுறாங்க. இவளை பார்த்தாலே எனக்கு பத்திட்டு வருது, ஏதாச்சும் பண்ணணும் போல இருக்கு மாமா அப்படின்னு இந்த பக்கம் நம்ம மாறன் எல்லாருமே வந்து திட்டிட்டு இருக்காங்க விஜய்க்கு. இங்க பார்த்தோம்னா எல்லாரும் கோவிலுக்கு வந்து நிச்சயதார்த்தத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. அங்க பார்த்தோம்னா நம்ம சித்ராவை காமிக்கிறாங்க. சித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத்துட்டு இருக்காங்க. கடவுளே, எப்படியாச்சும் இந்துவக்கா இந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்திடணும், கல்யாண பேச்சுங்கிறதுக்கே இடம் இருக்கக்கூடாது, அந்த பொறுக்கியை பற்றிய எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிடணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வேண்டிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து வீராவை பார்த்துடுறாங்க. உடனே பார்த்ததும் எங்களை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு கடைசி வரைக்கும் உதவ முடியாம போயிடுச்சு அப்படின்னு போதும், அதெல்லாம் பரவாயில்ல இந்து, இருக்கட்டும், என்ன பண்றது, ஆனா எங்களுக்கு இப்போவும் நம்பிக்கை இருக்கு, எங்க பத்திரம் எங்க கைக்கு வரும்னு, ஆனா என்ன பண்றேன்னு தான் புரியல அப்படின்னு போதும் இந்த பக்கம் இந்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணினேன், ஆனா எல்லாமே சொதப்பிடிச்சுங்க அப்படின்னு போதும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆமா இப்போ சித்ராவோட கல்யாண விளக்கம் என்ன ஆச்சு அப்படின்னதும் நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு தான் எல்லாரும் கோவிலுக்கு வந்திருக்காங்க, ஆனா அங்க சித்ரா உடைஞ்சு போயிட்டா அப்படின்னதும், இங்க பாருங்க இந்தோ, உங்களால எங்களுக்கு உதவி பண்ண முடியாம போகலாம், ஆனா கண்டிப்பா நாங்க இப்பவும் உங்களுக்கு உதவி பண்ண தயாரா தான் இருக்கோம், சித்ராவோட கல்யாணத்தை நடத்த விடாம பண்றது எங்க பொறுப்போ, அதுக்கு என்ன உதவி வேணுமோ கேளுங்க, கண்டிப்பா பண்றேன் அப்படின்னதும், எங்க அந்த பொறுக்கி காதலிக்கிறாள் அந்த பொண்ணு, அவளை இங்க எங்கேயோ தான் ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்கான், அந்த பொண்ணை மட்டும் கூட்டிட்டு வந்து அந்த கிருபா முன்னாடி நிப்பாட்டணும்னா ஈஸியா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இந்து சொன்னதும் அவ்வளோதானே கண்டுபிடிக்கலாம்ங்கிற மாதிரி வீரா இந்து ரெண்டு பேரும் கை கும்பிக்கிறாங்க. இதை பார்த்தோம்னா வீரா இந்து ரெண்டு பேருமே வந்து திட்டம் போடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.